This summer, meet the magical mermaids at VGP Marine Kingdom from April 12th to May 31st, 2024.
விளக்கு ஏற்றுனா எல்லாருக்கும் என்ன கேட்டாலும் கிடைக்குதுன்னாங்க. அதனால் வந்து ஏற்றினோடனே 3 வீக்ஸ்லேயே ப்ரெக்னென்ட்டுன்னு வந்துச்சு.
வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த சாமியோட மகிமை என்னான்னு.
நாங்கள் வந்தது ஒரு பெரிய கஷ்டத்தில் தான் நான் வந்தேன். அதுலேருந்து விடுதலை கொடுத்துருக்காரு. கண்ணீரோடு தான் வந்தோம். என் கண்ணீரை தொடச்சிட்டாங்க.
அப்படியா?
அழுதுகிட்டே தான் இருப்பேன் இப்போ வீட்டில் கஷ்டத்தால். இப்போ பரவாயில்ல.
காலில் சுகர் இருக்குது. காலில் வந்து எனக்கு 2 விரல் அழுகி போகிற மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எல்லாமே பண்ணேன். பார்த்தா விபூதி வச்சேன். அந்த விரல் எப்படி நல்லா ஆச்சு எனக்கே தெரியல. இது விரல.
நீரில் மிதக்கக்கூடிய ஒரு சித்தில் சுவாமி இறங்கி தியான நிலையில் இருக்கும்போது அவங்க சீடர்கள்லாம் சேர்ந்து சுவாமிக்கு ஸ்லாப் போட்டு இதை மூடிட்டாங்க. இங்கே வந்தால் சுவாமியை உள்ள உருகி வேணும்னா கண்டிப்பாக 7 வாரத்தில் சுவாமி உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பார்.
ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சுவாமிகள் அவங்களோட ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். கடந்த ஒரு ஓராண்டு காலமாக வியாழக்கிழமை அமாவாசை பௌர்ணமி டைம்ல வந்து இவ்வளோ மக்கள் வந்து இங்கே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு 9 வாரமாக இந்த கோயிலுக்கு வந்து வேண்டாங்கன்னா அவங்க நினைச்ச காரியம் எல்லாம் நடந்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையில இங்கே வந்துட்டு இருக்காங்க எல்லா மக்களும். ஸோ அது வந்து இங்கே இருக்க மக்கள்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இதுக்கான காரணம் என்ன, எப்போ இந்த கோயில் வந்து மக்கள் மத்தியில பிரபலமாச்சு அப்படிங்கிறதையும், இவரோட வரலாறு என்ன, இவர் வந்து இங்க ஜீவ சமாதி ஆயிருக்காரா, அதுவும் ஜல ஜீவ சமாதியா. இந்த மாதிரி இந்த கோயில் வந்து நம்ம சென்னையில வந்து பார்த்துருப்போமா இல்லையான்னு தெரியல. இங்க வந்து மக்கள் கூட்டம் வரக்கான காரணம் என்ன, ஸோ இதோட அந்த வேண்டுதல் என்ன, அந்த பரிகாரம் என்ன, என்ன மாதிரி இந்த வேண்டுதல்லாம் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி வராகி அம்மன் கோயிலும் இப்போ புதுசாக வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் இவங்களுக்குமான அந்த ஒரு இது என்ன அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்படியா?
பேபிக்காக தான் வந்தோம் இங்கே.
குழந்தை வர கேட்டு தான் வந்தீங்களா? நான் உள்ள வரும்போது ஓ
ஆமாம், குழந்த வர வைக்க அது யூடியூப்ல போட்டாங்க, இந்த மாதிரிலாம் குழந்தெல்லாம் பிறக்குது வந்தா.
ஆ ஆ
அதனால அந்த விளக்கு ஏற்றுனா எல்லாருக்கும் என்ன கேட்டாலும் கிடைக்குதுன்னாங்க. அதனால வந்து ஏற்றினோடனே 3 வீக்ஸ்லேயே ப்ரெக்னென்ட்டுன்னு வந்துச்சு.
இது வந்துருச்சா? அதுக்கப்புறம் எல்லா வாரமும் வந்துடுவீங்களா?
அதுக்கப்புறம் ஜாபுக்காக பண்ணோம், அது ப்ரொமோஷன் வந்துச்சு.
ஆ ஆ
இப்போ அடுத்து வேற கம்பெனிக்காக வந்திருக்கோம். எப்பயுமே வருவோம், இப்போதான் கூட்டம் அதிகமாயிடுச்சுன்ட்டு வர
முன்னாடி இருந்ததுக்கு இப்போதைக்கு என்ன ஒரு வித்தியாசம் இருக்கு கோயில்ல?
ஜனம் அதிகமாக இருக்குது. அப்போல்லாம் ரொம்ப காலியாக இருக்கும். எவ்வளோ நேரம் உள்ளேயே உக்காந்துட்டு போகலாம், எவ்வளோ நேரம் ஆனாலும். இப்போ அது கிடைக்க மாட்டுது. உள்ளே உட்காரத்துக்கு கூட இப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்கல.
ஆ
தாத்தாவுக்கு வந்து 7 விளக்கு போட்டு 7 சுற்று சுற்றணும்னு யூடியூப்பில் பார்த்தா வந்தோம். நாங்கள் வந்தது ஒரு பெரிய கஷ்டத்தில் தான் நான் வந்தேன். அதுலேருந்து விடுதலை கொடுத்துருக்காரு. கண்ணீரோடு தான் வந்தோம். என் கண்ணீரை தொடச்சிட்டாங்க.
அப்படியா?
அழுதுகிட்டே தான் இருப்பேன் இப்போ வீட்டில் கஷ்டத்தால்.
ஆ
இப்போ பரவாயில்ல. 10 வாரங்கிட்ட வந்துட்டேன் நான்.
ஆ ஆனா நீங்க என்ன வேண்டீங்களோ அது நடந்துருச்சா? அப்போ 7 வாரத்துலேயே நடந்துருச்சு.
நடந்துச்சு கண்டிப்பாக. 7 வாரத்துலேயே நடந்துடுச்சு.
அப்படியா? என்ன மாதிரியான வேண்டுதல்லாம் இங்க நடக்கும்?
ஆமாம், இது சிறப்பு இருக்குது தெரியாது. ஆனால் சொல்கிறேன், எது நினச்சிட்டு வந்தாலும் அவர் நிறைவேற்றி வைக்கிறாங்க. அதை நினச்சி வந்தோம், கண்டிப்பாக அது நடந்துடுச்சு.
உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு இங்க ஒரு கோயில் இருக்கு அப்படின்றது?
எங்களுக்கு தெரியாது. எங்கள் பாப்பா தான் யூடியூப் பார்த்து சொன்னாங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குல்ல, ஃபோனை பார்த்து சொன்னாங்க.
யூடியூப் பார்த்தா நீங்க எல்லாருமே வந்து
எனக்கு தெரியாது, பார்த்து சொன்னாங்க. வந்து பார்த்தோம், நிறைவேறிடுச்சு.
நிறைவேறிடுச்சு. ஓகே ஓகே.
இன்னொரு வேண்டுதல் வச்சு மறுபடியும் வந்துடும்.
அடுத்த வேண்டுதலுக்காக நீங்க வந்திருக்கீங்க. முதல் வேண்டுதல் நிறைவேறினதுக்கு பிறகு அடுத்த வேண்டுதல்.
வந்து ரெண்டாவது.
காலில் சுகர் இருக்குது. காலில் வந்து எனக்கு 2 விரல் அழுகி போகிற மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எல்லாமே பண்ணேன். பார்த்தா விபூதி வச்சேன். அந்த விரல் எப்படி நல்லா ஆச்சு எனக்கே தெரியல. இது வரல. அந்த நம்பிக்கையோடு நானும் ஒய்ஃபும் 2 வருஷம் வந்துன்னு வரோம். எங்களால் பல பேர் சொல்கிறோம், பல பேர் நன்மை அடைஞ்சு தான் இருக்காங்க. இது வரலாம் நடக்கலை முடியலன்னு சொல்லி யாரும் சொன்னவங்க கிடையாது. இன்னமும் நாங்கள் நம்பிக்கையோடு வந்திருந்தாங்க, நல்லது நடந்து தான் இருக்குது.
இத்தனை வருஷ காலமாக தெரியல. தற்செயலாக சொன்னாங்க ஒருத்தர், இந்த மாதிரி இருக்கு, இந்த இடத்துல இருக்கிறாங்க, சரி பார்க்க எதுக்கும் வந்து பார்க்கலான்னு பார்த்தா சரியான கூட்டமாக இருக்குது.
ம்.
வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது இந்த சாமியோட மகிமை என்னன்னு. நமக்கு ஒரு நல்லது நடந்தால் இன்னும் அதை விட அற்புதமாகவும் இருக்கும்.
அவங்கவுங்க கிட்ட போய் கேட்குறாரு, இதை பண்ண அதை பண்ணுன்னு சொல்லி தாத்தா கேட்குறாங்க.
ஆ
கேட்காமலாம் இல்லை. அதனால தான் இன்றைக்கி இவ்வளோ கூட்டம் வந்து போகிறாங்கன்னா எல்லா மக்களுக்கும் தாத்தா நல்லது செய்கிறாரு. எல்லா மக்கள்லாம் வராங்க, நிறைய பேர் வந்து தாத்தா அது செய்துட்டு போகும்போது அவங்க வந்து அன்னதானம் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
ஆ.
இங்கே இந்த மாதிரி வேண்டிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு உடனே தாத்தா முடிச்சு கொடுக்குறாரு. நல்லது செய்கிறதோட தான் இவ்வளோ மக்கள் வராங்க, இல்லைன்னா வருவாங்களா?
இந்த கோயில் எவ்வளவு வருஷமா இங்க இருக்கு?
127 வருஷம் ஆகுது ஐயா ஜலசமாதி ஆகி. இப்போ ஒரு 10 வருஷமாக தான் ஃபேமஸ் ஆயிடுச்சு.
மக்கள் கூட்டம் அதிகமா வர நாட்கள்லாம் என்ன நாட்களா இருக்கும்?
கூட்டம் இந்த வேலைக்கிழமை ஒரு நாள் தான், ஞாயிற்றுக்கிழமை கூட்டமாக இருக்கும்.
ஆ ஆ. என்ன?
7 வாரம் வந்து விளக்கு போட்டு வேண்டின்னு போனால் அந்த வேண்டுதல் நிறைவேறும்.
நிறைய.
இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா 127 வருஷம் முடிஞ்சு 128 ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. ஐப்பசியில் வர பூரட்டாதி தான் சுவாமிக்கு குரு பூஜை. சாமி வந்து ஓம் சத் திருத்துறை இந்திரபீடம் கரபாத்திர சாமிகள் பரம்பரையிலும் ஈசூர் சச்சிதானந்த சாமிகள் மரபில் வந்த ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகள். இவர் 18/10/1896 உள்ளே இருக்கிற கிணத்துக்குள்ளே இறங்கி ஜலமுக்தி ஜீவசமாதின்றது வந்து ஒரு பள்ளத்துக்குள்ளே இறங்கி சுவாமி தியான நிலையில் இருப்பாங்க பக்தரெல்லாம். அதுக்கப்புறம் இவர் வந்து கிணத்துக்குள்ளே இறங்கி அஷ்டமா சித்தில் லெகிமா கரிமா மகிமா மாதிரி இந்த லெகிமான்றது நீரில் மிதக்கக்கூடிய ஒரு சித்தில் சுவாமி இறங்கி தியான நிலையில் இருக்கும்போது அவங்க சீடர்கள்லாம் சேர்ந்து சுவாமிக்கு ஸ்லாப் போட்டு இதை மூடிட்டாங்க. 127 வருஷமாக சாமி இங்கே இருக்கும்போது என்ன சுவாமி பக்தர்களுக்கு செஞ்சாரோ அதே தான் முக்தி அடைஞ்சும் சுவாமி செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதனால தான் இவ்வளோ கூட்டம். நீங்கள் பார்க்கக்கூடிய இவ்வளோ கூட்டம் அதுதான். இங்கே வந்தால் சுவாமியை உள்ள உருகி வேணுன்னா கண்டிப்பாக 7 வாரத்தில் சுவாமி உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பார். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இங்கே வேறு எந்த ஒரு பரிகாரமும் கிடையாது, எந்த ஒரு வழிபாடு முறையெல்லாம் இல்லை. இந்த விளக்கேற்றுறதும் வியாழக்கிழமையில் ஏற்றினா விசேஷம்தான். ஆனால் இப்போ மக்கள் கூட்டம் அதிகமாக வருது, இங்கே ஏற்ற முடியல. வியாழக்கிழமை ஏற்ற முடியல, வெள்ளி சனி ஞாயிறு வேறு நாட்களிலும் ஏற்றலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. வியாழக்கிழமை தான் விளக்கேற்றினா சாமி அற்புதங்களை செய்வார்ன்றது ஒன்றுமே கிடையாது. எந்த நாளில் நீங்கள் விளக்கேற்றினாலும் சுவாமி அற்புதங்களை செய்வார்.
அது என்னது சாமி, அந்த 7 வாரம் பூஜை இல்ல 9 வார பூஜை கணக்குலாம் என்ன?
மனிதனுடைய பிறப்பு 7, கடல் 7, அந்த மாதிரி 7, சுவாமிக்கு 7. இப்போ நம்ம 7 பிறவிக்கு ஒரு ஒரு விளக்கு, அதுக்கு தான் அந்த 7 விளக்கு. வேறு எந்த கோயிலையும் உப்பு வாங்குவாங்களே கண்டி இந்த ஜீவசமாதி மடத்தில் வண்டி உப்பு தருவாங்க.
அதுதான்.
அது ஒரு பாசுவான எனர்ஜி உப்பு. நம்ம மனுஷன் உடலுக்கு தேவையானது உப்பு. உப்பு இல்லைன்னா மனிதன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அந்த உப்பு, அதனால தான் சுவாமி இங்கேருந்து இந்த மடத்தில் உப்பு தருவாங்க. மீதி எல்லா மடத்துலையும் நீங்கள் உப்பு வாங்கி தருவீங்க, இந்த ஒரு மடத்துல இருந்து தான் உப்பு தருவாங்க. உப்பு வந்து கொடுக்க கொடுக்க எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த உப்பு வாங்கி போய் நீங்கள் சமையலில் யூஸ் பண்ணிக்கலாம், வெஜிடேரியன் செய்கிறப்போ, இல்லை நீங்கள் பூஜை ரூமில் வச்சுக்கலாம். உப்புன்றது லட்சுமி மாதிரி எங்கேயும் கிடைக்காது, கண்டிப்பாக கேட்டு வாங்கிட்டு போங்க.
அதே மாதிரி இந்த சாமிக்கு வந்து பிஸ்கட்டு, கடல மிட்டாய் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க.
சாமிக்கு இதை நிறைய வாங்கிட்டு போவாங்க. வேர்க்கடலைன்னா சாமிக்கு ரொம்ப பிடிக்கும். வேர்க்கடலை பருப்பி, அப்புறம் புளி சாதம், அதெல்லாம் உங்களால் வீட்டில் எவ்வளோ செய்ய முடியுமோ அதை செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கலாம். பிஸ்கெட் கொடுப்பாங்க. சாமி வந்து உப்புக்களை நிறைய சாப்பிடுவார். அது மாதிரி பக்தர் நிறைய வாங்கிட்டு வந்து தராங்க.
அன்னதானம்ன்றது எப்போ நடக்கும்? இது
இங்கே தினைக்குமே மதியம் 12:30 மணிக்கு அன்னதானம். ஏன் தினைக்கும் யார் வேணால் சாப்பிட்லாம், வடை பாயசத்தோட.
டெய்லியுமே யார் வேணாலும் சாப்பிடலாம். ஓ அப்படியா? அப்புறம் இந்த 7 நாள் பூஜைன்றதுனால என்னென்ன ஒரு நேர்த்தி கடனுக்குலாம் வந்து பண்ணுவாங்க இங்க அதிகமா?
எதை வேணால் பண்ணலாம் சார். நம்மளுக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்துக்கும் சுவாமிகிட்ட பண்ணலாம். நீண்ட நாள் கல்யாணம் ஆகாதவங்க, வீட்டில் கடன் கஷ்டம் இருக்கிறவங்க, கோர்ட்டு கேஸ் இருக்கிறவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க, செய்வினை கோளாறுல மாட்டிகிட்டு இருக்கிறவங்க எல்லாம் விளக்கு போட்டு கோயிலை சுற்றணும். வேழக்கிழமையிலன்றதுனா பார்க்க முடியல. வேழக்கிழமை வந்து குரு நாள்ன்றதுனால கூட்டம்.
அதுதான் ஏன் அந்த வியாழக்கிழமைக்கும் இந்த கோயிலுக்கும் அந்த ஒரு பந்தம் அப்படிங்களா?
சுவாமி முக்தி அடைஞ்சது வேழக்கிழமை. ஆமாம்
அந்த வியாழக்கிழமைக்கும் கோயிலுக்குமான பந்தம் வந்து அப்போ ஆரம்ப கட்டத்துல இருந்தே இருந்துச்சு
ஆமாம், சுவாமி வந்து முக்தி அடைஞ்சது வேழக்கிழமை.
அப்படி.
அதனால்.
இங்க
3 வருஷமாக வரேன். எனக்கு என் பொண்ணு என்னை எப்படி கல்யாணம் பண்ணுவேன்னு இருந்தேன். நல்லபடியாக கல்யாணம் பண்ணேன். கடனாக இருந்தாலும் அப்போ கொடுக்கணும் இல்லையா? எனக்கு உடம்புல முட்டி வலி, உடம்பெல்லாம் வலிக்கும். இங்கே தாத்தாண்ட வந்து நான் போனேன்னா உடம்பு அந்த வாரம் ஃபுல்லாக நல்லாயிருக்கும். புரியுதா? அதே மாதிரி சீமந்தம் பண்ணேன். அதே நாளில் வியாழக்கிழமை தாத்தா டைம் 7:15 மணிக்கு என் பொண்ணுக்கு நார்மல் டெலிவரி ஆச்சு. புரியுதுங்களா? அதனால தாத்தாக்கு சேவை செய்கிறதுக்காக நாங்கள் வந்து வியாழக்கிழமைனா சேவை செய்துட்டு போவேன். தாத்தாவை தான் வழிபடுறோம். வேறு எந்த சமாதிக்கும் போகிறதுக்கு எங்களுக்கு எண்ணம் வரல. தாத்தா விட்டு போகிறதுக்கு எங்களுக்கு இதுவும் இல்லை.
ஃப்ரெண்டு தான் சொன்னார். ஆனால் விடிகாலம் தாத்தா வந்தார் எனக்கு கனவுல.
அப்படியா?
ஆமாம், நான் வர்றதுக்கு முன்னாடியே விடிகாலமாக வந்தார் தாத்தா எனக்கு.
அப்புறம் இங்கே வந்த உடனே தான் எனக்கே தெரிய ஆரம்பிச்சிது, ஓ தாத்தா தான் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. அதிலேருந்து தான் எனக்கு வந்துட்டு ரொம்ப ஈர்ப்பு விசை அதிகமாகிடுச்சு. அதனால் நான் வர ஆரம்பிச்சிட்டேன்.
கனவுல வந்தாரா? என்ன சொன்னாரு?
கனவுல 3 மணிக்கு வந்தார். 3 மணிக்கு வந்த உடனே எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு எனக்கு. அப்புறம் நான் வந்துட்டு காலையில் இங்கே வரது எனக்கே தெரியாது. என் ஃப்ரெண்டு தான் என்ன பண்ணார், அவர் சொன்னார் இங்கே ஒரு கோயில் இருக்குது வாங்க போகலாம் அப்படின்னாரு. அப்புறம் தான் இங்கே கிளம்பி வந்த மாட்டேன்.
போய் இங்க வந்து பார்த்ததுக்கப்புறம் அவரை முத முத நீங்க பார்த்தப்ப என்ன தோணுச்சு? இவர் தான் நம்ம கனவுல வந்து.
ஆனால் எனக்கு வந்துட்டு ஒரு உள்ள அந்த மூலஸ்தானம் இருக்குல்ல, அந்த படிக்கட்டு காலை வச்ச உடனே ஒரு மிராக்கல் மாதிரி எனக்கு வந்து ஒரு மாதிரி ஆச்சு. அதிலிருந்து நான் கண்டினியூ பண்ணிட்டேன் மாட்டேன்.
ஓகே. என்ன சொன்னார் உங்களுக்கு கனவுல வந்தது ஃபர்ஸ்ட்?
வந்தார், என்னப்பா இவ்வளோ நேரத்தில் குளிக்கிற அப்படின்னாரு. குளிக்கிறேன்னொடனே சரி இந்த இடம் நான் போகணும் அப்படின்னு சொன்னேன் நான். அவ்வளோதான் பண்ணேன்.
என்ன மாதிரி வேண்டுதல்லாம் இங்க வந்து நிறைவேற்றுறாங்க இப்போ?
எல்லாமே குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, மற்றபடி குடும்பத்தில் பிரச்சனைக்கிறவங்க எல்லாமே சரியாகும். ஏன்னா இப்போ நான் வந்ததுலேருந்து எனக்கு கொஞ்சம் மனசு தெளிவாக இருக்குது. ஏன்னா நாம் வந்து பிஸ்னஸ் பண்ணியிருந்தோம், அது கொஞ்சம் இப்போ இதுவாக இருந்துச்சு, இப்போ சரியாயிடுச்சு.
அப்படியா? வேண்டுதல் எல்லாமே அப்போ நிறைவேறுதா?
எனக்கு கரெக்டாக நிறைவேறுது.
பல சிரமங்களை தவிர்க்கக்கூடிய நம்ம சிவானந்த சாமிகள் ஜீவ சமாதி இடத்துல வந்தாங்கள நம்மளுடைய கஷ்டங்களும் நம்மளுடைய பில்லி சூன்யம் குடும்பத்தை வந்து கெடுத்துருவாங்க, இவங்களுடைய இதெல்லாம் நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்கிறத கேட்டேன். இப்போ 2 வாரமாக நான் வந்துட்டுருக்கிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால தெளிவாக வந்துட்டு போயிடலாம். 3 எலுமிச்சம்பழம் ஐயாட்ட வச்சுட்டு கொண்டு போகலான்னு வந்திருக்கிறேன்.
எத்தனை வாரம் இது வந்து பிரார்த்தனை பண்ணணும்?
இது பிரார்த்தனைன்றது 7 வாரம்னு சொல்லிக்கிறாங்க. இது 2வது வாரம், இன்னும் 5 வாரம் இருக்குது.
அப்படிங்க.
ஆமாம், இது என்னுடைய நண்பர்கள் மூலமாக, என் கூட பணியாற்றும் நண்பர்கள் மூலமாக நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
உங்களுக்கு இது யார் சொல்லி இப்படி வந்தீங்க?
டெய்லி சாப்பாடு போடுறாங்க. சாம்பார், பொரியல், ஒரு ஸ்வீட்டு, வடை, அப்பளம்.
அப்படியா?
பாயாசம் பாயாசம் முதல் கொண்டு போடுவாங்க.
ஆமாம், பாயாசம் முதற்கொண்டு எல்லாமே ஒரே
டெய்லியுமா?
டெய்லியும் டெய்லியும்.
டெய்லியும் போடுவாங்க. ஆனால் இப்போ தான் இப்போ இந்த ஒரு மாதமாக தற்காலிகமாக ஜனத்தை சமாளிக்க முடியலை. அதனால் பிரிந்தியாக போட்டுறாங்க இன்றைக்கி ஒரு நாளைக்கு. நீங்கள் நாளைக்கு வந்தீங்கன்னாக்கா தனித்தனி சாப்பாடு தான்.
ஓ,
ஒரு நாளைக்கு காரக்குழம்பு, ஒரு நாளைக்கு குருமா, ஒரு நாளைக்கு சாம்பார்.
யார் வேணாலும் வந்து சாப்பிடலாம்.
யார் வேணாலும் எத்தனை பேர்னாலும் வந்து சாப்பிட்லாம்.
சாப்பாடு இல்லைன்ற வார்த்தையே கிடையாது.
இல்லை ஜனத்தை பார்த்தாங்க இன்றைக்கி சாப்பாடு பத்தலைனாக்கா மறுபடியும் வடிப்பாங்க, செய்வாங்க. இங்கேயும் ஆள் இருக்காங்க.
அவங்க எப்பயுமே செஞ்சுட்டே தான்.
நல்லா சாப்பாடு அந்த டைம் மாறி போச்சுன்னா தான் காலி ஆகிடும்.
நேரம் மாற மாறதான் அதுக்கேற்றாப்புல இதாகும்.
ஆமாம், காலியாகும்.
மற்றபடி சாப்பாடு எப்பயுமே
இப்போ இன்றைக்கெல்லாம் வந்து
ஆனா வியாழக்கிழமை பௌர்ணமி கம்பல்சரி 24 ஹவர்ஸும் சாப்பாடு.
இருந்துகிட்டே தான் இருக்கும்.
நைட்டு நைட்டு எல்லாருமே இங்கே இருந்துருவாங்க. பௌர்ணமி அமாவாசைக்கும் அது மாதிரி இருந்துருவாங்க.
நைட்டு ஃபுல்லாக இருப்பாங்களா?
நைட்டு ஃபுல்லாக இருப்பாங்க.
அது நைட்டு தங்குறது வந்து பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் நைட்டு தங்குவாங்க.
நைட்டு தங்குறவங்க வந்து வேண்டிக்கின்னு வந்து தங்கி வருவாங்க.
நைட்டு ஃபுல்லாக பூஜை நடந்துகிட்டே இருக்குமாமா அப்போ?
நடக்கும்.
பூஜை ஃபுல்லாக நடக்காதுயா. நைட்டு 9 மணியோட நைட்டு பூஜை முடிஞ்சிடும்.
இது கிடையாதுமா, மற்ற நாள் விளக்கு போடலாம்.
பௌர்ணமிக்கு அமாவாசைக்கு அந்த 9 மணிக்கு பூஜை பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு மேல்பட்டு இங்கே தங்குறவங்களோ வீட்டுக்கு போகிறவங்களோ யாராக இருந்தாலும் சாப்பாடோ டிஃபனோ நைட்டு தான் கொடுத்துருவாங்க.
இங்கே கொடுத்துருவாங்க. திடீர்னு இந்த கோயில் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ பிரபலம் பண்ணுறதுக்கு,
திடீர்னுன்னா மீடியாக்கள் வளருது, யூடியூப் நிறைய வந்துடுச்சு. ஆனால் இந்த கோயில் 127 வருஷமாக இருக்குது. சுவாமியை பார்க்க வரவங்க வந்துட்டு தான் இருப்பாங்க.
ஏன்னா பக்கத்தில் இருக்க தெருவில் இருக்கவங்களுக்கு இல்லை எங்களுக்கு தெரியல, இப்போதான் நாங்கள் இங்கே வந்து போகிறோம், இங்கே வந்தனால எங்களுக்கு வந்து நிறையா வந்து நல்ல விஷயம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க.
இல்லை கோயில் இருக்குது. இப்போ விநாயகர் முருகர்னா தெரியும், இந்த சித்தர்னா சித்தர் வழிபாடுன்னு தனி இருக்குது.
ம்.
அது மாதிரி சித்தர் வழிபாடு தெரிஞ்சவங்க இங்கே பல வருஷமாக வந்துட்டு தான் இருக்காங்க.
வந்துட்டு தான் இருக்காங்க. இந்த பக்கத்தில் இந்த வராகி அம்மன் அந்த ஒரு சாமி வந்து இங்கே வர்றதுக்கான காரணம் என்ன? அது எப்போ வந்துச்சு சாமி?
சாமி வந்து அந்த வாராகி வச்சு ஒரு 2 வருஷம் ஆகுது.
இல்லை அதுதான் சித்தருக்கு திடீர்னு பக்கத்தில் வராகி அம்மன் வர்றதுக்கான காரணம்
இல்லை சார், அங்கே கொஞ்சம் நாங்கள் ரெடி பண்ணும்போது அதில் ஒரு வராகி அம்மன் சிலை ஒன்று இருந்தது.
இருந்ததா அங்கே?
இருந்தது. அதை எப்படியே எடுத்து வச்சு பிரதிஷ்டை பண்ணிட்டோம்.
அப்படியா? இல்லை அவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏதாவது ஒரு பந்தம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை இல்லை இருந்தது. அங்கே பள்ளம் தோண்டணும், அங்கே பில்டிங் வைக்கிறதுக்கோசம் பள்ளம் தோண்டணும், பள்ளத்தில் கிடச்சிது, அப்படியே எடுத்து வச்சு.
வேற என்ன மாதிரியான அந்த இதெல்லாம் நீங்கள் பூஜையெல்லாம் பண்ணுவீங்க இங்கே இந்த கோயிலில்?
சார் இங்கே வந்து வியாழக்கிழமையில் மாலையில் 6 மணிக்கு அபிஷேகம், 8:05 குரு ஓரையில் ஆரத்தி. ரெகுலராக காலையில் 7:30 மணிக்கு சுவாமிக்கு ஆரத்தி அபிஷேகம்லாம் நடக்கும்.
நடக்கும்,
மதியத்தில் 12:30 மணிக்கு அன்னதானத்துக்கு ஒரு ஆரத்தி நடக்கும். அதில் எல்லாம் வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு சுவாமிக்கு அன்னதானம் கொடுப்பாங்க. பக்தர்களும் சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்களா? ஓகே ஓகே.
தினைக்கே 200 பேர் சாப்பிடுவாங்க.
டெய்லி 200 பேர் சாப்பிடுவாங்க.
200 பேர் சாப்பிடுவாங்க.
இது 365 நாளுமே நடக்கும்.
ஆமாம், 365.
இந்த நைட்டு தங்கிலாம் பரிகாரம் பண்ணுவாங்க.
பௌர்ணமி அமாவாசை காலத்தில் ரொம்ப இந்த சைவ நிலையில் மாட்டின்னு இருக்கிறவங்களும் அமானுஷ தொல்லை இருக்கிறவங்களாம் இங்கே வந்து நைட்டு தங்கிட்டு போவாங்க.
செய்வனைக்கு எடுக்கிறதுக்கும் இந்த கோயில் வந்து உறுதுணையாக இருக்குமா?
எடுத்தெல்லாம் விட மாட்டாங்க. இங்கே தங்கினாவே அது போயிடும்ன்றது ஒரு ஆமாம்
போயிடும். யார் எங்கேருந்து யார் வச்சாலுமே அந்த கோயிலில் வந்து தங்கியிருந்தா அந்த செய்வனை வந்து போயிடும்.
ஆமாம். இங்கே வந்து படுத்து எழுந்து போனால் எல்லாம் போயிடும்.
This summer, meet the magical mermaids at VGP Marine Kingdom from April 12th to May 31st, 2024.